V8 Land Cruiser உங்களுக்கு தெரியும். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், கேபினட் அமைச்சர்கள், இவங்க எல்லாரும் பாவிக்கிற வாகனம் தான் இந்த லேண்ட் க்ரூசர் டொயோட்டா V8. இப்போ இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர்கள் எல்லாம் V8ல போகிறது இல்லையா, சிறிய சிறிய கார்களில் தான் போகிறார்களாம். செய்தி இருக்குது, பார்ப்போம். சிறிய கார்களில் ஏறும் எம்பிக்கள். பொருளாதார சிக்கல் காரணமாக ஏறக்குறைய 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் சொகுசு வாகனங்களை மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிக குறைந்த விலையில் சிறிய வாகனங்கள் மீது பாராளுமன்றம் கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிக எரிபொருள் விலை, சேவை கட்டணம், பராமரிப்பு செலவுகள் போன்ற காரணங்களால் இவ்வாறு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் அதிக எரிபொருள் செலவு காரணமாக பாராளுமன்ற கூட்டங்களில் பங்கேற்பது மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக எம்பிக்கள் பலர் தெரிவிக்கின்றார்கள். மேலும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் பஸ்கள் மற்றும் ரயில்கள் போன்ற பொது போக்குவரத்தை பயன்படுத்த ஆசைப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில எம்பிக்கள் தங்களது பெரிய வாகனங்களை விற்பனை செய்திருப்பதும் தெரிய வந்தது. ஆமாம், பாருங்க, இப்போ இந்த 3 தமிழ் பத்திரிகைகள் என் கைவசம் இருக்கின்றது. தினகரன், தினக்குரல், வீரகேசரி. இந்த எந்த பத்திரிகையிலும் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள குடும்பங்களுக்கு 10 கிலோ அரிசி வழங்கினாங்க தான். அந்த அரிசி கரையான் உள்ளே இருக்கின்றது, குல்லோகாலா என்று சொல்வார்கள் சிங்களத்திலே. அந்த அரிசி ஆலியல பிரதேசத்தில் வழங்கப்பட்ட அந்த 10 கிலோ அரிசியிலே கரையான் இருக்கின்றது, புழு இருக்கின்றது என்ற செய்தி எந்த பத்திரிகையிலும் வரவில்லை. ஆனால் அப்படி கரையான் இருப்பதாக கூறி அல்லது புழு அடித்திருப்பதாக, அந்த புழுக்கள் உள்ளே இருப்பதாக கூறி ஒரு நபர் ஆலியல பிரதேசத்திலே ஒரு நபர் ஊடகங்களுக்கு தெரிவித்து, அதற்கு பிறகு அதை விசாரித்த பதுளை மாவட்ட செயலாளர் அதை விசாரித்து அவர் பதுளை போலீசுக்கு தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக அந்த நபரை பெற்று வாக்குமூலம் பெறுங்கள் என்று. எனவே பதுளை போலீஸ் ஆலியல போலீசின் மூலமாக தொடர்பு கொண்டு அந்த நபரை அழைத்து வாக்குமூலம் பெற்றிருக்கின்றார்கள். கொடுக்கப்பட்ட 10 கிலோகிராம் அரிசியிலே குல்லோகாலது, அப்படி என்றால் புழுக்கள் இருந்ததா என்பது தொடர்பாக பேசுகின்றார்கள். நாங்களோ மக்களோ, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களோ சாதாரண மக்களோ இந்த 10 கிலோ அரிசியை யாரிடமும் கடன் கேட்கவில்லை. நீங்கள் அரசாங்கத்திடம் கேட்கவில்லை, எங்களுக்கு 10 கிலோ நீங்கள் தான் தந்தீங்க 10 கிலோ. ஏன் ஐயா 10 கிலோ நீங்கள் தந்த தர்மத்திற்கு தந்த புண்ணியத்திற்கு தந்த பாவமான மக்களுக்கு தந்த அந்த 10 கிலோ அரிசியிலும் அது காலாவதியாகப்பட்ட பொதிகளாக இருப்பது. 2019ஆம் ஆண்டு அந்த அரிசி பொதி செய்யப்பட்டு 2021 அந்த முடிவடைகின்றது. அப்படிப்பட்ட பொதிகள் ஆலியல பிரதேசத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி மக்கள் இப்படி கஷ்டத்தில் இருக்கும்போது ஐயா நீங்கள் V8ல் போனால் என்ன, சிறிய காரில் போனால் என்ன, நீங்கள் நடந்து போனால் என்ன, எங்களுக்கு என்ன?